வணக்கம். தாம்பத்திய பொருத்தம் நட்சத்திரத்திற்கு ஏற்ப எல்லாரும் வீட்லயும் திருமண பேச்சு எடுக்கும் பொழுது பொருத்தம் பார்த்து தாங்க திருமணம் செய்யறாங்க. தாம்பத்திய பொருத்தம் அதாவது யோனி பொருத்தத்தை பத்தி பார்க்கலாம். உங்க நட்சத்திரப்படி தாம்பத்திய பொருத்தம் எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்க இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
பூராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோணம் நட்சத்திரத்திற்கும் யோனி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்குங்க. யோனி அப்படின்னா மிருகத்தை குறிக்கிறது. பூராடம் நட்சத்திரத்திற்கும் திருவோணம் நட்சத்திரத்திற்கும் இருக்கும் மிருகம் குரங்கு.
இந்த ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க தாம்பத்திய வாழ்க்கை சீரும் சிறப்புமா இருக்குங்க. உங்களுக்கு ஏற்ப துணைய தாம்பத்திய பொருத்தம் பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய நல்லபடியா நீங்க வாழ்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.